குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
சென்னையிலிருந்து மைசூர் வரை செல்லக்கூடிய kaveri express ரயில் வாரத்தில் ஏழு நாட்களும் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களும் கர்நாடகத்தைச் சேர்ந்தவர்களும் அதிக அளவில் பயணம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் தேசிய காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளரான திவ்யா மருந்தையா என்பவர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு மைசூரிலிருந்து சென்னை செல்லும் kaveri express ரயிலில் பயணம் செய்திருக்கிறார். அப்போது இந்த ரயில் கர்நாடக எல்லையில் சென்று கொண்டிருந்த போது முன்பதிவு பெட்டிக்கு வந்த சில இளைஞர்கள் தங்களிடம் தகராறில் ஈடுபட்டு அவதூறாக பேசியதாக திவ்யா மருந்தையா புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் நடக்கும்போதே திவ்யா தனது எக்ஸ் தள பக்கத்தில் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என ரயில்வே பாதுகாப்பு படையினரிடம் முறையிட்டிருக்கிறார். ஆனால் அந்த பதற்றமான சமயத்தில் அதிகாரிகள் யாரும் உதவிக்கு வரவில்லை என வேதனையுடன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திவ்யா மருந்தையா தனது ட்விட்டர் பக்கத்தில் நீண்ட பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார். அதில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மைசூரில் இருந்து சென்னை செல்லும் kaveri express ரயிலில் எஸ் ஒன் பெட்டியில் பயணம் செய்தேன். அப்போது முன்பதிவு செய்த அந்த பெட்டிக்கு இரண்டு இளைஞர்கள் வந்தனர். முன்பதிவு டிக்கெட் இல்லாத அவர்கள் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த பயணிகளிடம் இடம் கேட்டு சண்டையிட்டனர். இதனால் இரு தரப்பினருக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அந்த இளைஞர்கள் தனது நண்பர்களை செல்போனில் அழைத்து அடுத்த ரயில் நிலையத்தில் நின்று இந்த கோச்சில் ஏறுமாறு அழைத்தனர். இதை பார்த்தவுடன் அங்கிருந்த ஆண் மற்றும் பெண் பயணிகளுக்கு சற்று பயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்த பயணிகளில் ஒருவர் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்தார். அப்போது அந்த பெட்டிக்கு ரயில் பாதுகாப்பு பணியாளர் ஒருவர் வந்தார். அந்த காவலரிடம் அந்த இளைஞர்கள் மிரட்டியது பற்றி கூறியும் அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த நேரத்தில் திடீரென சுதாரித்துக் கொண்ட அந்த இளைஞர்கள் இருக்கை பிரச்சனையை தமிழர் கன்னட விவகாரமாக மாற்றிவிட்டனர். நாங்கள் அவர்களை தமிழில் பேசுமாறு வற்புறுத்தியதாக கூறி எங்களை கன்னடத்தில் பேசுமாறு திட்டினர். மேலும் அந்த பெட்டியில் இருந்த ஒவ்வொருவரையும் தரக்குறைவான வார்த்தைகளால் விமர்சித்தனர். எங்களுக்கு உதவுங்கள் என கேட்டும் யாரும் உதவிக்கு வரவில்லை என திவ்யா மருந்தையா தனது எக்ஸ்தல பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சில இளைஞர்களால் ரயிலில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகியுள்ளது. அந்த நேரத்தில் ரயில்வே பாதுகாப்பு படையினரை உதவிக்கு அழைத்தும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது kaveri express ரயிலில் நடந்த இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.